Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்கள். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசமாயில்யம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான், அதிவேகமாக செல்லக்கூடியவர். பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் இந்த மாத கிரகங்களை பேசுவோம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம். அது இதில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பண வரவு இருந்தாலும் சுப செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ரெண்டாம் இடத்துல கேது பகவான் வேறு இருக்கார். அதனால் சூரியன் இருந்தாலும் பாம்பே வலிதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கேது சூரியனையே மறைக்கக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்றதுனால கேதுவினுடைய ரெண்டா ரெண்டாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால பணம் வரும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது பொருளை கொடுப்பார், ஆனால் உங்களுடைய தன்மையை அடிப்பார். அதுதான் வந்து கேதுவுக்கும் ராகுவுக்கும் உண்டானது. பொருளை கொடுத்துருவார், உங்களுடைய சுயத்துவத்தை அடிப்பார். எந்தெந்த இடத்துலன்னா ரெண்டாம் இடத்துக்கு உண்டான குடும்பத்தில் வந்து பிரச்சனையை கொடுப்பார், சிறு சிறு பிரச்சனைகளை கொடுப்பார். அதுக்கப்புறம் பார்த்தாலேனால் பேச்சில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சனி பகவான், அந்திரா அதாவது அஷ்டமத்தில் வந்து சனி இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. அதை தவிர வந்து பார்த்தாலேனால் வக்கரகதியில் வேறு இருக்கார், ராகுவோட சம்பந்தம். இதன் மூலியமாக அதாவது வண்டி வாகனங்கள் ஜாகிரதையாக போகிறது நல்லது. விபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குருவின் பார்வை இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது சூர் சுக்கிரனும் புதனும் பார்த்தாலேனால் ஒரே வாரத்துக்குள்ளே அடுத்த கட்டத்துக்கு மாறிடுறார். அதாவது சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அதை இந்த மாதத்தில் ஆரம்பிக்கும் போது இருக்கார். ஒரே வாரத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கே வரார். புதன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போயிடுறார். சுக்கிரன் உங்களுடைய ராசியில் இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. ஏன்னா நாலு பதினொன்றின் அதிபதி அப்படின்றதுனால பணத்தை தேடியே ஓட வேண்டி இருக்கும். சுகங்கள் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த மாத கடைசியில் பார்த்தோம்னா செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அதாவது மூணாம் இடத்துல இருக்கக்கூடியவர் நாலாம் இடத்துக்கு போகிறார். நான் அதை மாத கடைசியில் பதினாலாம் தேதி வாக்கில் போகிறார். பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு போகிறார். பொதுவாகவே பார்த்தாலேயானால் ஒரு ரெண்டு நாள் தான், அது ஒரு பெரிய வித்தியாசத்தை கொடுக்காது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் போய் செவ்வாய் உட்கார்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம். பொதுவாகவே இந்த மாதம் அதாவது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு அதுவும் வந்து இந்த பால் மற்றும் குளிர்பானங்கள், அதை தவிர வந்து பால் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், அதை தவிர காய்கறி, கீரை, விளைநிலங்கள், பருப்பு, இந்த மாதிரியான பலசரக்கு கடைகள், அதை தவிர வந்து இந்த ஹோட்டல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அழகு கலை, அழகு கலையில் இது பண்ணுறவங்க, நாட்டம் உள்ளவர்கள், அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர வந்து இந்த மிஸ் யூனிவர்ஸ், மிஸ் இது அதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதாவது மிஸ் பியூட்டி கண்டெஸ்டெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உடல் நலத்தில் நல்ல சீரான ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் வர்றதுனால சற்று அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் இருக்கிறதுனால குடும்பத்தில் சிறு சிறு சர்ச்சைகள் நிகழக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருப்பினும் கொஞ்சம் சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா போட்டி தேர்வில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். போட்டிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம், வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய பாக்கியம், மாற்றங்கள், வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரணும். இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனால சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம் போது புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பால் அபிஷேகத்தை கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வந்து சேரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.